ஏனுங்க மாமா இந்த துணியை துவைக்க போட்டா எப்படி? ஏனுங்க மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, ஐஸ் பாய் விளாண்டுட்டு இருக்கேன்.
ஓ
என் ஃப்ரெண்டு வருவான், என்ன கேட்டா இல்லைன்னு சொல்லு.
ஆ சரிங்க மாமா.
ஐயோ,
ஏனுங்க அணில் மரத்து மேல இருக்குதுங்க.
அனில் இல்ல? அனில் சுபாகர் இல்லையா?
மாமாவா?
ஆ,
மாமா வெளில போயிட்டு தான் சொல்ல சொன்னாருங்க.
பைக் இருக்கு.
ஐயோ பைக் இருக்கு.
செருப்பு இல்லைங்களே, உள்ள இருக்கு.
ஓஹோ. ஆ
உள்ள இருந்த செருப்பை வெளில போட்டு போயிட்டாருங்க மாமா.
அப்பா சமாளிச்சிட்டா.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேங்க.
ஆ சரிங்க. ம் அட வாங்க மாமா, ஓடியாங்க மாமா.
ஆ, எங்கடி கூட்டி போற?
மாமா டப்பா அடிங்க மாமா, மாமா டப்பா அடிங்க மாமா.
ஆ,
ஏ யோ நீல சட்டை எங்க போற?
யாரு?
மாமா டப்பா அடிச்சிட்டாரு, வந்து திருப்பி கண்ணை புத்து.
ஐயோ
ஏ மாமா நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
நாசமா போனவள.
டிங்.
ஈ பூர்ணிமா,
அட வந்துட்டாங்க மாமா. ஏனுங்க மாமா கூப்பிட்டு போட்டு எந்திரிச்சு போயிட்டாரு.
நீங்க ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தங்க.
ஓ ஆ சரிங்க மாமா.
தனியா பேசணும். இங்க பாரு.
பேசி முடிச்சு கூப்பிடுங்க மாமா.
சத்திய சோதனை. இங்க பாரு, இங்க பாரு, ரொம்ப வெகுளியா இருக்க. இப்படி இருந்தா உன்னை ஏமாத்திடுவாங்க. நான் சொல்றது கேட்டா உனக்கு எனக்கு தான் நல்லது. நான் சொல்றது ஏதாவது புரியுதா?
புரியுதுங்க மாமா.
ஆ
இனிமே யாராவது வந்து உங்களை கேட்டா
ஆ,
நான் என்ன சொல்லணும்? மாமா மூச்சடிக்குதா?
நான் செத்துட்டேன்னு சொல்லு.
அத்தை
அம்மா அவன் இருக்கானா?
அவரு செத்துட்டாரு அத்தை.
என்னம்மா சொல்ற, செத்துட்டானா? ஐயோ புள்ளைய கொண்டுட்டாளே, ஐயோ புள்ளைய கொண்டுட்டாளே.
என்ன நீ குடிக்கிறல? நானும் குடிப்பேன். உனக்கு மட்டும் தான் எழுதி வச்சிருக்கா?
வணக்கம். முக்கிய செய்திகள்.
ம்
திண்டுக்கல் அருகே பதிமூன்று வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார்.
ம்,
இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றத்தை செய்தவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இதுக்கு மட்டும் அமைதியா இருப்பீங்களே. ம்.
அடுத்த ஒரு நிமிடத்திற்கு இந்த காணொலியில் வரும் காட்சிகள் அனைத்தும் கற்பனையே, யார் வீட்டிலும் நடப்பதில்லை.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபஸ்ததே மாமா மாங்கல்யம் தந்து நானே.
ஏய், ம், குட் மார்னிங் வந்தாத்தி. ம், என்ன சேர் அவ்வளோ தூரம்? என்ன சேர் ஓடுது?
மாமா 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 ஏனுங்க மாமா, என்ன மாமா குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க? ஐயோ மாமாவோட பாதரட்சாலும் அந்த காலை காட்டுங்க மாமா. அட என்னங்க மாமா கையில எல்லாம் ஷூவை போட்டுக்கிட்டு? ஐயோ மாமா நான் தாரணி இல்ல மாமா, பூர்ணி மாமா.
தாரிணி, ஏ காலை உருள், என் பொண்டாட்டி திட்டுவா.
மாமா நான் தான் மாமா உங்க பொண்டாட்டி. என்ன மாமா இப்படி பண்றீங்க? குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்களே மாமா.
பூர்ணிமா, உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
எனக்கு வேணாங்க மாமா, தங்க மாதிரி புருஷன் இருக்கும்போது எனக்கு எதுக்கு மாமா தங்கம்?
அடி கள்ளி.
எவ்வளோ நேரம்டா, சீக்கிரம் வர சொல்றோம். இப்ப படத்துக்கு டைம் ஆயிடுச்சுடா. ஷோ.
டேய் அதான் வந்துட்ட பாரு.
ஓ ஒய்ஃபா இது?
போலாமா பேபி?
ஸ்மார்ட்டா இருக்கா பேபி?
ஏய் மச்சான் மச்சான் எனக்கு கொண்டா.
சா வச்சிரும் உன்னைய. ஏன் பொண்டாட்டி அது?
சரி போ. இது வரைக்கும் நீங்க பார்த்த பொண்டாட்டியோட டைப்ஸ்லாம் வேறங்க. இப்ப நீங்க பார்க்க போறது வேற ரகம். ஆனா ஒரு நாள் உங்க மனைவி பூர்ணிமாக்கு நடந்த விபத்துல முன்கழுத்துல கம்பி குத்தி உடனே வழியா வெளியே வந்ததுனால அவங்க பேச்சு திறமையை இழந்துட்டாங்க. இனிமே அவங்களால பேச முடியாது. I am very sorry.
என்ன டாக்டர் சொல்றீங்க? என்ன டாக்டர் சொல்றீங்க?
அடிங்க.